வணக்கம் நண்பர்களே. அதிமுக பாமக இடையிலான கூட்டணி உறுதியாகி இருக்கிறதாவும் இது பற்றிய அறிவிப்பு இன்னைக்கு வெளியாக வாய்ப்பு இருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியும் கொடுக்கறதுக்கு அதிமுக தயார் அப்படின்னு சொல்லப்படுது. லோக்சபா தேர்தல் குறித்த அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் சனிக்கிழமை வெளியிட்டார். மொத்தமா ஏழு கட்டங்களா தேர்தல் நடக்கும் அப்படின்னும் ஜூன் மாசம் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. வழக்கமா தமிழ்நாட்டுல ரெண்டாம் கட்டத்துல தான் லோக்சபா தேர்தல் வரும். ஆனா இந்த முறை முதல் கட்டத்திலேயே, அதாவது ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்குது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாசம் மட்டுமே இருக்கிறதால எல்லா அரசியல் கட்சிகளும் தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல ஞாயிற்றுக்கிழமை மாலை சென்னை கிரீன்ஸ்வேல் சாலையில் இருக்கக்கூடிய இல்லத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக எம்எல்ஏ அருள் சந்திச்சு பேசியிருக்கார். அப்போ அவங்க கூட்டணி தொடர்பா தனியா ஆலோசனை செஞ்சிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில ரெண்டு தரப்புக்கும் இடையில உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறதாவும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னும் இப்போ தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் நேற்று ரகசியமா தைலாபுரம் தோட்டத்தில் சந்திச்சு பேசியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதையடுத்து பாமகவோட கூட்டணி நிலைப்பாடு இன்னைக்கு அறிவிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில பாமகவுக்கு ஏழு தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியும் வழங்குறதுக்கு அதிமுக தயார் அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுகவோட இந்த முடிவை பாமக ஏற்குமா இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிடும். அதிமுக கூட்டணியில பாமக இணையும் பட்சத்துல எடப்பாடியின் மெகா கூட்டணி அமைக்கும் கனவும் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்றாங்க அதிமுகவினர்.